இல்லை, வெளியில எப்படி சுவாசிக்கிட்டு இருக்கான்னு ஒன்றும் இல்லை. புருனோ இங்க பாரு, Bruno Bruno.
ஆமா ஆமா, ஏசி போட்டாலும்
Hi my families, நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கண்மணி ப்ரூனோக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் தான் போகிறோம். ப்ரூனோவுக்கு வந்து கிருமிக்கு மருந்து கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் வந்து அவன் சும்மாவே காலு கையெல்லாம் போட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கான், கை காலெல்லாம் கடிச்சுக்கிட்டே இருக்கான். கார்ல வர்ற ஸ்டைலு பாருங்க, இறங்கிட்டான். போன வாட்டி கார்ல கொண்டு போகும்போது ஏசியெல்லாம் போட்டு வச்சு வாமிட்லாம் வந்தது. ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, கிளாஸை லைட்டாக திறந்து வச்சிருக்கோம். ஏன்னா இவன் சாடிடக்கூடாது, அது ஒரு பக்கம் பயம். ப்ரூனோ எங்கம்மா போறீங்க? அவனுக்கு ஒரே சந்தோஷம், நம்மளை எங்கேயோ கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, நம்மால பாருங்க எப்படி உட்கார்ந்துருக்கான்னு. கண்மணி எப்படி நான் தூக்கி உட்கார வச்சேனோ அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கூட நகராம உட்கார்ந்துருந்தாச்சு. செல்ல குட்டி. சரி சரி, இப்போ வந்துடலாம். ஏன்னா ஹாஸ்பிட்டல் வந்து பக்கம்தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமாங்க, அவ்வளோதான் இருக்கும், ரெண்டு கிலோமீட்டர் தான். இதுக்குள்ளேயே இப்படி துவங்க ஆரம்பிச்சாச்சு பிள்ளைகளு. கரெக்டாக நாங்கள் கிளம்பக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா மழை. இங்கே பாருங்க, ப்ரூனோவை மடியில ஏறி என்னம்மா ஒன்று எடுக்கணுமா கேமரா? இங்கே பாருங்க, சவுண்டு போடுறது. என்னம்மா? சரி சரி சரி, தண்ணி வேணுமாம்மா? உடனே வந்துடலாம். பக்கத்துல தான். பாருங்க ப்ரூனோவை பாருங்க, ஒத்த கை அப்படி பிடிச்சி எவ்வளோ அழகா ரசிச்சு பார்த்துட்டு வரான் பாருங்க. பாவம் தான் குழந்தை குழந்தைங்கள வீட்லயே இருந்து அவங்களுக்கும் கஷ்டம் தானே. இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்தாச்சு. ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ரெண்டு பேருக்கும் மருந்து வாங்கியாச்சு. இனி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வீடியோவில் சொல்கிறேன், கண்டினியூ பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள், ஓகேவா? ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நாங்களும் இங்கே எல்லாருமே சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு வந்து எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்தேன், என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்கீங்க, அப்டேட் பண்ணுங்க அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு விஷயம் இருக்குது, சந்தோஷமான விஷயமும் இருக்குது, கொஞ்சம் சங்கடமான விஷயமும் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சந்தோஷமான விஷயத்தை சொல்லிடுறேன். ப்ரூனோக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாவே நிறைய வீடியோல நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, சும்மா அந்த உடம்புல வந்து இப்படி அரிக்கிறது, கையை சும்மா அப்படி கடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பண்ணிட்டு இருந்தான். இங்கே தள்ளி வாங்களே, என் தங்கம் கீழே விழுந்துட்டியாம்மா, இங்க வா வா பாப்பா சமத்தை படுத்துக்கணும். அப்புறம் வந்து அவனுக்கு வந்து அந்த பிரச்சனை இருந்தது. அதனால அது மட்டும் இல்லாமல் யூரின் வந்து ரொம்ப டார்க்காக எல்லோவாக போயிட்டு இருந்தது. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு வாமிட்டிங் இருந்துச்சு, அதாவது மஞ்சள் கலர்ல நொர நொறையா இருந்துச்சு. அப்போவே எனக்கு புரிஞ்சுது கிருமிக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம் இந்த உடம்புலையும் இப்படி சும்மா அரிக்கிறனால பார்த்தீங்கன்னா ஒருவேளை முடி நிறைய இருக்கிறனால ஒரு பெயின் அந்த மாதிரி இருக்குமோ, ஆனால் வெளியிலலாம் இல்லை, ஸ்கின் நல்லா இருக்குது, இருந்தாலும் நம்ம டாக்டர் ஒரு வாட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அவனுக்கு காலையும் காமிச்சு கால் நார்மலாக ஆகிட்டு, நோ ப்ராப்ளம். யூரின் வந்து பிரச்சனை இல்லை, நிறைய தண்ணி குடிக்கிறான் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் யூரின் வந்து ரொம்ப பண்ணுறானா, அடிக்கடி பண்ணுறானா, இல்லை யூரினே பண்ணாமல் இருக்கானான்னு கேட்டாங்க. அதுலலாம் நார்மல் தான். அவன் எப்போவுமே எங்கே வெளியில் கூட்டிகிட்டு போனாலும் நல்லா யூரின் பண்ணுறான், அது பிரச்சனையே கிடையாது. தண்ணியும் நல்லா குடிப்பான் ப்ரூனோ, அதனால அது பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. ஒருவேளை அவனுக்கு ஏதோ ஒரு அலர்ஜி இருக்கும், சம்திங் ஏதாவது ஒரு டஸ்ட் அலர்ஜி அந்த மாதிரி சம்திங் இருக்கும். அதனால ஒரு ஷாம்பு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாம்பு, இந்த ஷாம்பு கொடுத்துருக்காங்க. இந்த ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் விட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குளிப்பாட்டிக்கலாம். இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுற வரைக்கும் வாரத்தில் ரெண்டு முறை குளிக்க சொல்லியிருக்காங்க. நார்மலாக வந்து அவங்களுக்கு டென் டேஸ் ஒரு டைம் தான் குளிக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஷாம்பை மட்டும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு டேப்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த உண்ணி பேருன்னு சொன்னோம்ல, அவனுக்கு வந்து டைம் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, அதனால் வந்து அதையும் கொடுத்துலாம். ஏன்னா அவனுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இதையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா, உண்ணி பேனுக்கு இந்த ஒரு டேப்லெட் கொடுத்தாலே கிருமிக்கு உண்ணி பேனுக்கு எல்லாத்துக்குமே ஓகே. நான் அந்த டேப்லெட் பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது அறநூறு இருக்குது. கண்மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு சம்திங் இருக்குது. ஓகேவா, ப்ரூனோவோட கண்மணி தான் வெயிட் கூட. ஓகேவா, ப்ரூனோக்கு முடி தான் அப்படி இருக்கே தவிர பாடி வெயிட் இல்லை. இவனுக்கு இவளுக்கு நல்லா போன் வெயிட் இருக்குது. ஓகேவா, இதுதான் ப்ரூனோவோட அப்டேட். ஓகே, அடுத்தது கண்மணி. கண்மணி வச்சு சொல்லணும்னா சந்தோஷமான விஷயம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அவளுக்கும் அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. பிளட் டெஸ்ட் எடுத்தோம். ஓகேவா, பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது நார்மலாக கடைசியாக வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் த்ரீ பாயிண்ட் சம்திங். சரி, அந்த புக்லேயே கூட கொடுத்துருந்தாங்க. க நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வர நான் அதை போட்டிருந்தேன். ஓகேவா, மொத்தமே ஃபோர் பாயிண்ட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு ஹீமோக்ளோபின். இப்போ வந்து அப்படியே டோட்டல் சேஞ்ச் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. சரிங்களா, பதினஞ்சு புள்ளி அஞ்சு இருக்குது. அப்புறம் பிஎல்டி கொடுத்துருக்காங்க, அது one nine one nine eight இருக்குது. ஓகேங்களா, நான் இதையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், நீங்கள் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து அவளுக்கு இன்றைக்கி பிளட்டு வந்துருச்சு. ரொம்ப நல்லா கவனிச்சிருக்கீங்க, கரெக்டாக பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. அவளுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பிளட்டு வந்து இவ்வளோ நாளில் இவ்வளோ கூடுனது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதனால் வந்து அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுங்க, பண்ணணும்னு முடிவு எடுத்ததுனால நீங்கள் அதை பண்ணணுன்னா இந்த டைம் வந்து கரெக்டான டைம் வந்து அமைஞ்சிருக்குது. இவ்வளோ பிளட் இருக்கிறதுனால கண்டிப்பாக இமிடியேட்டாக பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். இப்போ வந்து நம்ம என்னைக்குனாலும் அவளுக்கு பண்ணணும்னு இருக்கிறதுனால இப்போவும் அவள் நல்லா இருக்கா, அவளுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால ஓகே நம்மளும் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ப்ரூனோட்டு வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம பாதுகாத்துட்டு எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, அதனால தான். சரியா? அதனால வந்து அதுக்கு டேட்டு வந்து ரொம்ப தள்ளியெல்லாம் கொடுக்கல, ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துட்டாங்க. நாளைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு. ஓகேவா? நாளைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு பாப்பாவை கொண்டு வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, காலையிலே த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் தான் வாட்டர் வரைக்கும் கொடுக்கணும், எம்டி ஸ்டொமக்கில் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களா. அது மாதிரி தான் டேட் கொடுத்த உடனே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, யோசிக்கவே முடியலை என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு.
சடனாக
அப்புறம் என்னைக்குனாலும் இதை பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்போ அவள் நல்லா இருக்கா, அவளுக்கு வந்து பிளட்டும் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால ஓகே நல்லா இருக்கும்போதே பண்ணிடலாம். இந்த டெஸ்ட் எடுத்தது வந்து மேக்ஸிமம் பத்து நாள் தான் வேல்யூ, அதுக்கப்புறம் நம்ம டேட்
பண்ணோன்னா அடுத்த டெஸ்ட் எடுத்து அடுத்து எப்படி இருக்குன்னு பார்த்தா
அதனால் இப்போவே அவள் நல்லா இருக்கிறதுனால பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நாளைக்கு பண்ணலான் இருக்கேன். சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் என்ன ரீசனுக்காக பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. அவளுக்கு வந்து கருத்தடை பண்ணுறது, பெண் பிள்ளைங்கிறதுனால அவளுக்கு வந்து கருத்தடை பண்ணுறதுக்கு மீண்டும் சொல்கிறேன், இன்னமும் ஒரு சிலர் வந்து புரியாமல் கமெண்ட் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் ஒரு தடவை தாய்மை அடையட்டுமே, ஒரு ஒரு தடவை அவள் அம்மா ஆகட்டுமே அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சு பேசணும். ஏன்னு கேட்டாச்சுன்னா அவள் எவ்வளோ ஆபத்துலேருந்து வந்து, இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லிடுறேன்னு திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவள் குறைஞ்சது ஒரு எட்டு பிள்ளை, பத்து பிள்ளை, ஆறு பிள்ளைன்னு பெ பெறுவா. சரியா? அப்போ அந்த மாதிரி குழந்தைங்கள அடாப்ஷன் யார் யார்ட்டுங்க கொண்டு கொடுப்பேன்? யோசிச்சு பாருங்க. அவள் பெற்று போட போட இன்னும் அடுத்தடுத்து பிள்ளைங்கள அவள் வளர்த்துறதுக்கெல்லாம் பெரிய கஷ்டம். அவளுக்கு வந்து அந்த ப்ரீடு யார் ப்ரூனோ கூட அவங்க என்ன செய்ய முடியாது, ப்ரீடு வேறு. ஓகேவா? அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிங்கிறப்ப வந்து அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி எடுத்து அவளை மீட்டெடுத்ததே பெரிய விஷயம். இன்றைக்கி நான் அவளோட உயிருக்காகவும் அவள் நல்லா இருக்கணும். இப்போ அவள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கா பார்த்தீங்களா? ப்ரூனோவும் அவளும் அவங்க நல்லா ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்பாங்க. அதனால அவளோட இதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். அதை நல்லா புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
அப்புறம் இன்னொரு நினைக்கிறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து நம்ம கிளினிக்ல வந்து கண்மணி பாப்பா விசாரிச்சிருக்கீங்க. அவங்க எப்படி செக்கப் வராங்களா, கண்மணி பாப்பா எப்படி இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விசாரிச்சிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷங்க. இந்த அளவுக்கு வந்து நான் வெளியில போகும்போது ஒரு ஆதரவு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டே அதை கேட்டோன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நன்றி.
இவ்வளோதான் ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டலோட அப்டேட்டு. ஃபர்ஸ்ட் வந்து சந்தோஷமான விஷயம் சொன்னோம்ல, இதுதான் சங்கடமான விஷயம். சங்கடமான விஷயமா இருந்தாலும் இது வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க எல்லாருமே இவ்வளவு நாளும் ஆதரவு கொடுத்து கண்மணிக்காக, கண்மணி இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் நீங்களும் தான். நீங்களும் தான் என்ன செய்யுங்க, தொடர்ந்து பிள்ளைக்கு சப்போர்ட் தந்து இன்னும் என்ன நல்லா என்கரேஜ் பண்ணி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, எது சரி தவறு எல்லாமே என்னோட நிறைய பேர் ஷேர் பண்ணிடுறீங்க. அதனால இன்னைக்கு வரைக்கும் பிள்ளை நல்லா இருக்கிறா, உங்களுக்கே தெரியும். அவளோட ஒவ்வொருட மூமெண்ட், அவள் சின்ன சின்ன மூமெண்ட் கூட நான் என்ன செய்கிறேன் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இரவு ஏழு மணிக்கு நடக்க இருக்க அந்த ஆப்ரேஷன் வந்து அவள் நல்லபடியாக முடிச்சு நல்லபடியாக அவள் வெளியில் வரணும், நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இதே நம்பிக்கையும் சப்போர்ட்டும் நீங்கள் தொடர்ந்து தந்து பிள்ளைய பிள்ளைக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பண்ணுங்க. சரியா? நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. நாளைக்குள்ள அந்த ஆப்ரேஷன் வந்து
நல்லபடியாக நடக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் பிள்ளை பிள்ளைகள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இவ்வளோ தான் என்னோட ஹாஸ்பிட்டல் அப்டேட், ஓகேவா?